சிவபக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு ராமாயணத்தை பற்றி, வால்மீகியை பத்தியும் பாலகாண்டம் அயோத்தியா காண்டத்தை பத்தியும் நம்ம ஏற்கனவே பார்த்தாச்சு. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஆரண்ய காண்டம். தண்டக வனத்தில் வசித்த முனி புங்கவர்கள் ராமனையும் லக்ஷ்மணனையும் சீதா தேவியையும் அன்புடன் வரவேற்று உபசரித்தார்கள். ஆன்மீக உரையாடல்களும் கருணை மொழிகளுமாக நேரம் இனிமையாகவே கழிந்தது. அங்கிருந்து புறப்பட்டு மூவரும் காட்டுக்குள் இன்னும் உட்புறம் சென்றனர். மான் கூட்டங்களும் கரடிகளும் புலிகளும் நிறைந்த அந்த காட்டினை சீதைக்கு காட்டி ராமன் ஒவ்வொன்றாக விளக்கி கொண்டு வந்தான். ஓரிடத்தில் மிருகங்கள் செத்தும் மரங்கள் ஒடிந்தும் புதர்கள் அழிந்தும் வனம் அலங்கோலமாக காட்சியளித்தது. அங்கிருந்த குளங்களும் குழம்பி போயிருந்தன. அந்த இடத்தில் சீதையும் ராமனும் மனித மாமிசம் உண்ணும் ராட்சசன் ஒருவனை பார்த்தார்கள். அருவருக்கத்தக்க தோற்றமும் இடி போன்ற குரலும் கொண்ட அந்த ராட்சசன் ஒரு பெரிய இரும்பு ஈட்டியை தூக்கி கொண்டு எதிரே வந்தான். அந்த ஈட்டியில் புலி, சிங்கம், மான், யானை இவற்றின் வெட்டப்பட்ட தலைகள் செருகப்பட்டிருந்தன. அந்த அரக்கன் தன் பேய் குரலில், நீங்கள் யார்? சடாமுடியும் மர உரியும் தவ கோலமும் கொண்ட உங்களுக்கு கையில் வில்லும் அம்பும் ஏன்? உங்களுடன் ஒரு பெண் இருக்க காரணம் என்ன? பாவிகளே, என் பெயர் விராதன். நான் ஆள் நுழைய முடியாத இந்த காட்டில் சுற்றி வருகிறேன். முனிவர்களின் மாமிசத்தை தின்று நான் வாழ்கிறேன். இந்த பெண் எனக்கு வேண்டும் என்று சீதாதேவியை கையில் தூக்கி கொண்டான். சீதாதேவியோ புயல் காற்றில் வாழை மரம் நடுங்குவதைப் போல் பயத்தில் துவண்டு போனாள். ராமனும் லக்ஷ்மணனும் விராதனை குறிவைத்து அம்புகளால் அடித்தார்கள். அந்த அரக்கன் பயங்கரமாக ஓலமிட்டு கொண்டே ராமனையும் லக்ஷ்மணனையும் தூக்கி கொண்டு ஓடினான். அப்போது ராமனும் லக்ஷ்மணனும் விராதனின் கைகளை ஒடித்து எறிந்தார்கள். கால்களை நொறுக்கி அவனை முண்டமாக்கினார்கள். அப்படியும் அவன் சாகவில்லை. ஆயுதங்களால் அவனுக்கு மரணமில்லை என்று அறிந்து ஒரு பெரிய குழியை தோண்டி அதில் அவனை போட்டு மூடிவிட முடிவு செய்தார்கள். அவன் கழுத்தில் ராமனின் பாதம் பட்டது. அப்போது அந்த அரக்கன் சொன்னான், பகவானே, நான் ஐயன் என்ற ராட்சசனின் மகன். என் பெயர் விராதன். உன் பாதம் என்மேல் பட்டதும் எனக்கு அறிவு வந்தது. என் சாபம் தீர்ந்தது. நான் ஒரு கந்தர்வன். என் உயிரை நீங்கள் மாய்த்தால்தான் நான் என் பழைய உருவத்தை அடைந்து மேல் உலகம் செல்வேன் என்றான். அதன்படி ராமனும் லக்ஷ்மணனும் அவ்வரக்க பிண்டத்தை ஒரு குழியில் போட்டு மிதித்து மண்ணால் மூடினார்கள். விராதனும் ஒளியுடைய புதிய உடலை பெற்று விண்ணுலகம் எய்தினான். சகோதரர்கள் இருவரும் சீதைக்கு ஆறுதல் சொல்லி அவளுடன் அங்கிருந்து புறப்பட்டார்கள். பிறகு அரசகுமாரர்கள் இருவரும் சீதையுடன் சரபங்க முனிவரின் ஆசிரமத்துக்கு போனார்கள். சரபங்கர் தெய்வீக சக்தியுடன் தவத்தால் தூய்மை பெற்று விளங்கி கொண்டிருந்தார். அங்கு இந்திரன் ஒரு ஆகாய விமானத்தில் உட்கார்ந்து கொண்டிருந்தான். அந்த விமானம் தரையை தொடவில்லை. பல தேவர்கள் இந்திரனுக்கு பின்னால் நின்று கொண்டிருந்தார்கள். இந்திரனுக்கு பின்னால் மத்தியானத்து சூரியனை போல ஒளி வீசும் ரதம் ஒன்று நின்று கொண்டிருந்தது. அந்த ரதத்தின் மீது வெண்மேகத்தை போல குடை ஒன்று சூழ்ந்திருந்தது. ராமனை பார்த்த இந்திரன், நான் ராமனை சந்திக்க இது உகந்த தருணம் அல்ல என்று விரைந்து அங்கிருந்து அகன்று விட்டான். பிறகு ராமனும் சீதையும் லக்ஷ்மணனும் முனிவரை வணங்கி அமர்ந்தனர்.
சரபங்கர் ராமனை பார்த்து, குழந்தாய், இந்திரன் என்னை பிரம்மலோகம் அழைத்து போக விரும்புகிறான். மனிதருள் சிறந்தவனே, நீ வனத்தில் என் ஆசிரமத்துக்கு அருகில் இருப்பதாக அறிந்தேன். உன்னை காணாமல் எனக்கு பிரம்மலோகம் போக விருப்பமில்லை. மகாத்மாவாகிய உன்னை பார்த்த பிறகே நான் பரலோகம் செல்வேன் என்றார். பிறகு சரபங்க முனிவர் ராமனுக்கு சுதீஷ்ணரின் ஆசிரமத்துக்கு போகும் வழியையும் காட்டி கொடுத்தார். அந்த மகான் வேள்வி தீயை மூட்டி மந்திரம் சொல்லி நெய்யை ஊற்றி அந்த தீயினுள் புகுந்தார். அப்போது அவருடைய திருமேனி முதுமை அகன்று இளமை பெற்று ஒளியுடன் திகழ்ந்தது. பிறகு அவர் பிரம்மலோகம் புகுந்தார். அங்கிருந்து புறப்பட்ட ராமன் வழியில் பல தவசிகளை கண்டான். அந்த தவசிகள் பல்வகைப்பட்டவர்கள். சிலர் அடுத்த வேளைக்கு என்று உணவை சேமித்து வைக்க மாட்டார்கள். இன்னும் சிலர் சூரிய சந்திர ஒளியிலிருந்தே சக்தியை பெற்று உயிர் வாழ்பவர்கள். இன்னும் சிலர் இலைகளை மட்டும் உண்டு உயிர் வாழ்பவர்கள். இன்னும் சிலர் கழுத்தளவு நீரில் நின்று தவம் செய்பவர்கள். வேறு சிலர் நீரை மட்டும் அருந்தியும் இன்னும் சிலர் காற்றை மட்டும் புசித்தும் உயிர் தரித்தார்கள். புலன்களை அடக்கியும் ஈரமான உடைகளை தரித்தும் சூரியனுக்கு கீழே 4 நெருப்பு குண்டங்களுக்கு நடுவில் அமர்ந்து தவம் புரிபவர்கள் சிலர். இவர்கள் அனைவரும் சரபங்கரின் ஆசிரமத்தை சேர்ந்தவர்கள். அவர்கள் ராமனை போற்றி அவனுடைய வீரத்தையும் தர்ம உணர்வையும் பாராட்டினார்கள். இங்கு வாழும் முனிவர்களை பயங்கரமான அரக்கர்கள் பல வகையாலும் கொன்று போட்டு கொண்டிருக்கிறார்கள். அரக்கர்கள் செய்யும் கொடுமையை தாங்க முடியவில்லை. இரவில் திரியும் இந்த நிசாரர்களிடமிருந்து எங்களை எல்லாம் காப்பாற்று என்றார்கள். உடனே ராமனும் அந்த முனிவர்களை வணங்கி, எனக்கு நீங்கள் இடும் உத்தரவை நிறைவேற்றவே என் தந்தையின் சொல்படி இந்த காட்டுக்குள் நுழைந்திருக்கிறேன். முனிவர்களின் விரோதிகளான அரக்கர்களை கொல்லுவேன் என்று கூறிவிட்டு அங்கிருந்து புறப்பட்டான். சுதீஷ்ண முனிவரின் ஆசிரமத்தை அடைந்து அம்மூவரும் இரவு தங்கினார்கள். முனிவர் தன்னுடைய தவத்தின் பலத்தை எல்லாம் ராமனுக்கு அளிக்க முன் வந்தார். ராமன் அதை அன்புடன் மறுத்தான். லக்ஷ்மணனின் அண்ணனாகிய வள்ளல் சுதீஷ்ண முனிவரின் ஆசிரமத்தில் இருக்கும் மான்களை கூட துன்புறுத்த விரும்பவில்லை. முனிவரின் ஆசியையும் அன்பையும் பெற்று மூவரும் அங்கிருந்து புறப்பட்டார்கள். வழியில் சீதை ராமனிடம் வனத்தில் இருக்கும் மிருகங்களை வேட்டையாட வேண்டாம் என்று கேட்டுக்கொண்டாள். ராமனும் முனிவர்களை காப்பதற்காக அரக்கர்களை கொல்லும் விஷயத்தில் உறுதியாக இருந்தான். அம்மூவரும் ஒரு ஆசிரமத்திலிருந்து இன்னொரு ஆசிரமத்துக்கு செல்வதிலும், தபசிகளுடன் ஆன்மீக உரையாடுவதிலும், பறவைகளையும் செடி கொடிகளையும் கண்டு மகிழ்வதிலும், புதிய இடங்களை பார்ப்பதிலும் தம்முடைய காலத்தை கழித்தனர். அந்த ஆசிரமங்கள் அழகு மிகுந்தவை. அம்முனிவர்கள் காகுத்த குமாரனை மரியாதையுடன் ஒருவர் பின் ஒருவராக வரவேற்றார்கள். சில ஆசிரமங்களில் 10 மாதங்களும், சில இடங்களில் ஓர் ஆண்டும், வேறு சிலவற்றில் 4 மாதங்களும் மற்றும் சிலவற்றில் 5-6 மாதங்களும் அந்த மூவரும் தங்கியிருந்தார்கள். மகிழ்ச்சியுடனும் சௌகரியமாகவும் 10 ஆண்டுகளை வனத்தில் கழித்தார்கள். பிறகு தர்மம் அறிந்த ராமனும் லக்ஷ்மணனும் சீதையுடன் திரும்பவும் சுதீஷ்ண முனிவரின் ஆசிரமத்துக்கு வந்தார்கள். முனிவரிடம் ராமன், ஐயா, முனிவர்களுள் சிறந்த அகஸ்தியர் இந்த காட்டில் வசிப்பதாக அறிந்தேன். அந்த போதனரை கண்டு வணங்க நாங்கள் விரும்புகிறோம் என்றான். முனிவர், ராமா, தெற்கே கொஞ்ச தூரத்தில் தாமரை ஏரி ஒன்று நிறைந்திருக்கிறது.
அதில் நீர்ப்பறவைகள் எப்போதும் இனிய ஒலியை எழுப்பிக் கொண்டிருக்கும். அதற்கு அருகில் அகஸ்திய முனிவரின் தவக்குடில் அமைந்துள்ளது என்றார். மூவரும் பயணம் செய்து அகஸ்திய முனிவரின் நல்லாசிரமத்தை அடைந்தார்கள். அந்த முனிவர் வாதாபி, இல்வலன் என்ற இரண்டு அரக்கர்களை கொன்று தீர்த்தவர். தவத்தில் வல்லவர். அரக்கர்களின் சூதுவாதுகளை அறிந்தவர். தருமவான் ராமனையும் லக்ஷ்மணனையும் சீதையையும் அன்புடன் வரவேற்றார். லக்ஷ்மணன் தாம் யார் என்பதை கூறினான். அகஸ்தியர் நீண்ட நாள் காத்திருந்த பின் ராமனை காணும் பாக்கியம் பெற்றேன் என்று மகிழ்ந்தார். அகஸ்தியரின் ஆசிரமத்தில் படைப்பு கடவுளான பிரம்மாவுக்கும் சிவபெருமானுக்கும் விஷ்ணு பகவானுக்கும் இந்திரனுக்கும் சூரிய கடவுளுக்கும் மற்ற தேவதைகளுக்கும் கார்த்திகேயனுக்கும் தர்ம தேவதைக்கும் தனித்தனி இடங்கள் வழிபாட்டுக்கு என ஒதுக்கப்பட்டிருந்தன. முனிவர் ராமனையும் உடன் வந்தவர்களையும் வரவேற்று உபசரித்தார். அன்பு மொழிகளையும் சொன்னார். ராமபிரானுக்கு விஷ்ணுவின் வில்லையும் பிரம்மாஸ்திரத்தையும் எப்போதும் அம்புகள் வற்றாத இரு தூணிகளையும் ஆசியுடன் வழங்கினார். ஒரு வீர வாளையும் பரிசாக அளித்தார். அந்த ஆயுதங்களை ராமன் வணக்கத்துடன் பெற்றுக்கொண்டான். அகஸ்தியர், குழந்தைகளை, நீங்கள் மூவரும் களைப்படைந்து இருக்கிறீர்கள், ஓய்வு எடுத்துக் கொள்ளுங்கள் என்று கூறினார். ராமன் தான் நீண்ட காலம் தங்குவதற்குரிய இடம் ஒன்று வேண்டுமென்று கேட்டான். இங்கிருந்து 16 மைல் தொலைவில் பஞ்சவடி என்ற இடம் ஒன்று உண்டு. அங்கு சென்று நீங்கள் குடில் அமைத்து தங்குங்கள். மிதிலேச குமாரி சீதை அந்த இடத்தில் மகிழ்ச்சி அடைவாள். அங்கு கோதாவரி நதி ஓடுகிறது. அந்த இடம் தனிமையானது. கிழங்குகளும் கனிகளும் பல பறவைகளும் அங்கே இருப்பதை பார்க்கலாம் என்றார் அந்த முனிவர். மூவரும் புறப்பட்டு பஞ்சவடியை அடைந்தனர். அங்கு லக்ஷ்மணன் அழகான குடிசை ஒன்றை அமைத்தான். மண்ணினாலும் காய்ந்த இலைகளினாலும் அமைந்த அந்த குடிசை ராம லக்ஷ்மணர்களுக்கு தவ சாலையாகவே இருந்தது. தெய்வ சிந்தனையும் நல்வாழ்க்கையும் சேர்ந்து அந்த இடத்தை அருள் தலமாக்கின. பஞ்சவடியில் ஜடாயு என்ற கழுகு அரசனையும் அரசில குமாரர்கள் சந்தித்தார்கள். ஜடாயு என்ற அந்த கழுகரசன் தொன்மையான குலப்பெருமை உடையவன். கசியபர் வழி வந்தவன். சம்பாதி என்னும் கழுகின் தம்பி. வினதையின் குமாரர்களான கருடன், அருணன் என்பவர்களுள் அருணனின் மக்கள் சம்பாதியும் ஜடாயுவும். உன் தந்தையாகிய தசரதனின் நண்பன் நான் என்று ஜடாயு சொன்னான். சூரிய குல செம்மல்களாகிய ராமனும் லக்ஷ்மணனும் மனமகிழ்ந்து சீதாதேவிக்கு துணையாக முதிய ஜடாயுவை அவ்வப்போது நிறுத்திவிட்டு வெளியில் சென்று வருவது வழக்கம். பாரத நாட்டின் தென் பகுதியில் இலங்கை என்னும் தீவு ஒன்று உண்டு. ராவணன் என்னும் 10 தலை அரக்கன் அந்த தீவு நாட்டை ஆட்சி செய்து வந்தான். அவனுக்கு கும்பகர்ணன், விபீஷணன் என்ற தம்பிகளும் கரன், தூஷணன் என்ற உறவினரும் உண்டு. சூர்பனகை என்ற தங்கையும் அவனுக்கு உண்டு. ராவணனுடைய ஆதிக்கம் வடக்கே தண்டகவனம் வரை பரவியிருந்தது. தண்டகவனத்தில் ஜனகஸ்தானம் என்ற ஒரு இடம் இருந்தது. அந்த இடத்தில்தான் தன் உறவினர்களாகிய கரனையும் தூஷணனையும் ஒரு படையுடன் ராவணன் நிறுத்தியிருந்தான். சூர்பனகை அந்த வனத்தில் உலாவி வருவது வழக்கம். அப்படி காட்டை சுற்றி வரும்போது ஒரு நாள் அந்த அரக்கி ராமனையும் லக்ஷ்மணனையும் சீதையையும் பார்த்தாள். ராமனை பார்த்த சூர்பனகையின் மனத்தில் அவனை அடைய வேண்டுமென்ற கெட்ட எண்ணம் ஏற்பட்டது. அந்த மூவரையும் அணுகி அவர்களை பற்றி கேட்டாள் சூர்பனகை.
தன்னை பற்றிய விபரங்களை எல்லாம் ராமபிரான் சொன்னான். வந்திருப்பவளின் மனத்தில் இருந்த கெட்ட எண்ணத்தை ராமன் புரிந்து கொள்ளவில்லை. அவனுடைய வார்த்தைகளை கேட்ட சூர்பனகை வெட்கமின்றி ஆசையால் உந்தப்பட்டவளாக தன் மனதில் இருப்பதை ஒளிவின்றி சொன்னாள். நான் சூர்பனகை என்னும் ராட்சசி. நான் விரும்பிய உருவத்தை தரிக்கும் சக்தி உடையவள். ராவணனின் தங்கை. உன்னை என்னுடைய கணவனாகவே எண்ணி பார்க்கிறேன் ராமா. நான் அளவில்லாத சக்தி உடையவள். என்னை ஏற்றுக்கொள். உடல் வற்றி அழகற்று இருக்கும் இந்த பெண்ணை, சீதையை சொல்கிறாள், பார்ப்பதற்கு ஒரு பூச்சியைப் போலவே இருக்கிறாள். முதலில் நான் உன் தம்பியையும் இந்த விகாரமான பெண்ணையும் விழுங்கி தீர்த்து கட்டி விடுகிறேன். பிறகு நாம் நம் விருப்பம் போல் இந்த தண்டகவனத்தில் மகிழ்ச்சியுடன் சுற்றி திரியலாம் என்றாள். ஆசையால் மதி இழந்து பிதற்றும் அந்த பெண்ணை பார்த்து சிரித்து கொண்டே ராமன் சொன்னான், பெண்மணியே, நான் ஏற்கனவே திருமணம் ஆனவன். என் மனைவியும் உடன் இருக்கிறாள். உன்னை போன்ற பெண்களுக்கு சக்களத்தியினால் துன்பமே உண்டாகும். இங்கே இருக்கும் என் தம்பி லட்சுமணன் அழகானவன், நன்னடத்தை உடையவன். அவன் மனைவி அவனுடன் இல்லை. ஆகவே என் தம்பியை கணவனாக ஏற்று எதிர்ப்பின்றி வாழ்வாய் என்றான். அந்த அரக்கியும் ராமன் சொல்வது உண்மை என்று எண்ணி லட்சுமணனிடம் போனாள். லட்சுமணன், பெண்ணே, என்னை திருமணம் செய்து கொண்டால் நீ ஒரு அடிமையாகவே வேலை பார்க்க வேண்டியதுதான். நானே ராமனுக்கு அடிமை என்று சொல்லி அனுப்பினான். இப்படி அங்கிருந்து இங்கும் இங்கிருந்தும் அங்குமாக அலைக்கழிக்கப்பட்ட சூர்பனகைக்கு தகுந்த தண்டனை கொடுக்கும்படி லட்சுமணனுக்கு ராமபிரான் உத்தரவிட்டான். அதன்படி லட்சுமணன் தன் கைவாளால் சூர்பனகையின் காதுகளையும் மூக்கையும் அரித்து விட்டான். மூக்கை இழந்த அந்த மூலி ஓலமிட்டு கொண்டே காட்டுக்குள் ஓடிப்போனாள். ரத்தம் ஒழுக கைகளை தூக்கி கொண்டு தன் கொடிய அண்ணனாகிய கரன் வாழ்ந்த ஜனஸ்தானம் சென்றடைந்தாள். கரனை கண்டதும் தரையில் விழுந்து புரண்டு அழுதபடியே அந்த விஷயங்களெல்லாம் சொன்னாள். அண்ணா, ராமன் லட்சுமணன் என்ற இரு வீரர்கள் உன் பாதுகாவலில் உள்ள இந்த காட்டுக்குள் உத்தரவின்றி நுழைந்தார்கள். அவர்களுள் ஒரு பெண்ணும் இருந்தாள். அந்த பெண்ணை காரணமாக வைத்துக்கொண்டு அந்த மனித குமாரர்கள் என்னை இப்படி மூலியாக செய்துவிட்டார்கள். நீ அவர்களை கொன்று என் துன்பத்துக்கு பழிவாங்கு என்று ஏவி விட்டாள் சூர்பனகை. கரன் தன் சேனாதிபதிகள் 14 பேரை ஏவி ராமனையும் லட்சுமணனையும் போரில் சந்தித்து அவர்களுக்கு பாடம் கற்பிக்கும்படி அனுப்பி வைத்தான். அவர்களுக்கு வழிகாட்டுவதற்காக சூர்பனகை அங்கு வந்தாள். ராமன் சீதா தேவியை பார்த்து கொள்ளும்படி லட்சுமணனிடம் கூறிவிட்டு வில்லை எடுத்துக்கொண்டு அரக்க வீரர்களை சந்தித்தான். அரக்கர்களே, நான் தசரதனின் குமாரன் ராமன். ரிஷிகளின் தவத்தை காத்து அரக்கர்களை ஒழிப்பதற்காகவே இந்த வனத்தில் இருக்கிறேன். நீங்கள் உயிர் தப்பி போக விரும்பினால் போகலாம் என்றான். அந்த அரக்கர்களும் கோபமாகவே பேசினார்கள். ஆனால் அவர்களுடைய வாய்ப்பேச்சு கைவேலையாக வீரம் காட்டவில்லை. ராமனுடைய அம்புகள் அந்த 14 பேரையும் கொன்று போட்டன. சாவுக்கு சாட்சியாக நின்ற சூர்பனகை கரனிடம் ஓடி சென்று நடந்ததையெல்லாம் சொன்னாள். அவனுக்கு சுரணை வரும்படி இடித்து பேசினாள். கோபம் கொண்ட கரன் ஒரு பெரிய படையை திரட்டி கொண்டு தன்னுடன் பிறந்த தூஷணனையும் தன் சேனை தலைவனாகிய திரிசிரசையும் அழைத்து கொண்டு கிளம்பினான். அவனுடன் 14,000 வீரர்கள் கொண்ட பெரும் படையும் புறப்பட்டு சென்றது. படையின் பேரோசையை கேட்ட ராமன் தம்பியை பார்த்து, லக்ஷ்மணா, நீ ஆயுதங்களையும் கவசத்தையும் அணிந்து கொள். சீதையை அழைத்து போய் ஒரு மலை குகையில் தங்க வைத்து கவனத்துடன் இருப்பாய். நான் இந்த அரக்கர் படையை அடியோடு ஒழித்து கட்டுகிறேன் என்றான். ராமன் மனைவியையும் தம்பியையும் சிறிது தொலைவில் அனுப்பிய பின் கவசம் பூண்டு ஆயுதங்களை தாங்கிக் கொண்டு ஊழி காலத்தில் உலகை அழிக்கும் சிவபெருமானைப் போல நின்றான். ஆகாயத்தில் தேவர் கூட்டத்தினர் ராமனின் பெரும் வீரத்தை தரிசிக்க ஆகாயத்தில் வந்து குழுமிவிட்டார்கள். அவர்கள் மங்கள சொற்களை உச்சரித்தார்கள். அரக்கர் சேனை அருகில் வந்தது. குரல் ஒலியும் வில் ஒலியும் போர்க்களத்தின் வாத்திய ஒலியும் பெரும் கூட்டொலியாக எழுந்து காட்டை கிடுகிடுக்கவே வைத்தன. மிருகங்கள் சிதறி ஓடின. பறவைகள் ஆகாயத்தில் எழுந்து கீச்சிட்டபடி வட்டமிட்டன. ராமன் வில்லை பிடித்து நாண் ஏற்றி நின்றான். முனிவர்கள் எல்லாம் அரக்கர்களை கொன்று ராமன் வெற்றி பெற வேண்டுமே என்று கவலையுடன் நின்றார்கள். அப்போது தொடர்ந்த பெரும் போரில் ராமன் தன் ராமத்துவத்தை காட்டினான். அவனுடைய வில் அம்புகளை மழை போல் பொழிந்தது. அந்த அம்புகளுக்கு ஈடு கொடுக்க முடியாமல் ஆயிரக்கணக்கில் ராட்சச வீரர்கள் பலியானார்கள். தூஷணன் அழைத்து கொண்டு வந்த ஆயிரக்கணக்கான வீரர்களும் தேர்களுடனும் யானைகளுடனும் குதிரைகளுடனும் ருத்ரமூர்த்தியைப் போல வீர ஒளி வீசும் ராமனின் கை வில்லுக்கு பலியாகி கீழே விழுந்து மாண்டனர். மறுபடியும் தூஷணன் நடத்தி வந்த பெரும் படையும் அதன் நால்வகை சேனையுடன் ராமனின் வில் வீரத்துக்கு இரையானது. அந்த அரக்கர் குல தலைவனும் ராமனுடைய அம்புகளினால் கைகள் துண்டிக்கப்பட்டு பெரிய யானையைப் போல தரையில் விழுந்து மாண்டு போனான். மிச்சமிருந்த அரக்கர்களை ராமனின் கோதண்டம் யமலோகம் அனுப்பியது. அந்த வனத்தில் எங்கும் உடைந்த தேர்களும் வெட்டப்பட்ட தலைகளும் செத்த யானைகளும் ஒடிந்த ஆயுதங்களுமாய் மயான அமைதியாய் சூழ்ந்தது. கரனின் படையில் மிஞ்சி இருந்தது கரனும் திரிசிரசு என்னும் சேனாதிபதியுமே. திரிசிரசு என்றால் மூன்று தலையை உடையவன் என்று பொருள். அந்த மூன்று தலை அரக்கன் ராமனுடன் மோதி பெரும் யுத்தம் செய்து விஷ பாம்புகளைப் போன்ற ராமனின் அம்புகளால் தாக்கப்பட்டு ரத்தம் கக்கி தரையில் விழுந்து மடிந்தே போனான். அரக்கர்கள் பயத்தினால் சிதறி ஓடினார்கள். அவர்களையெல்லாம் திரட்டி கொண்டு கரன் ஒரு ரதத்தின் மீது ஏறி வந்து ராமனை தாக்கினான். கரன் விட்ட அம்புகளால் ராமனுடைய கவசமும் அறுபட்டது. கடைசியில் ராமன் விஷ்ணுவின் வில்லை எடுத்து கரனை தாக்கி அவனுடைய ரதத்தையும் வில்லையும் நொறுக்கி போட்டான். கையில் கதையுடன் நின்ற கரனை பார்த்து ராமன் சொன்னான், காட்டில் வாழும் தவ முனிவர்களை துன்புறுத்திய ராட்சசனே, உன்னுடைய இறுதி காலம் நெருங்கியது. பாவம் செய்தவனே, அந்த பாவம் என் அம்பு வழியாக உன் உயிரை கொல்லும் என்றான். கரன் கதாயுதத்தை ராமன் மீது வீசி எறிந்தான். ராமனுடைய அம்பு அந்த கதையை வேகம் இழக்க செய்தது, தரையில் விழ செய்தது. தொடர்ந்து போரிட்ட கரனை ஒரு இந்திர பாணத்தால் ராமன் அடித்தான். அந்த அம்பு கரனுடைய மார்பை பிளந்தது. அந்த அசுர பிண்டமும் மாண்டு கீழே விழுந்தது. தேவர்கள் மலர் மாரி பொழிந்தனர். முனிவர்கள் நிம்மதியாக பெருமூச்சு விட்டார்கள். 3 நாழிகைக்குள் கரனையும் தூஷணனையும் திரிசிரசையும் 14,000 வீரர்களுடன் சேர்த்து கொன்று போட்ட வீர ராமனை எல்லோரும் புகழ்ந்தார்கள். சீதையும் லக்ஷ்மணனும் மலை குகையிலிருந்து திரும்பி வந்தார்கள். முனிவர்களுக்கு தான் கொடுத்த அபய வாக்கை காக்கும் பொருட்டு தனியாகவே நின்று ராமன் வீரம் விளைவித்தான். கோதண்ட ராமனை கட்டி தழுவி கொண்டு தம்பி லக்ஷ்மணன் பெரும் மகிழ்ச்சி அடைந்தான். அரக்கர் உடல்களிலிருந்து தெறித்து விழுந்த இரத்தத்தையும் ராமனின் பாதங்களில் படிந்திருந்த யுத்த களத்து தூசியையும் லக்ஷ்மணனும் சீதாதேவியும் விட்ட ஆனந்த கண்ணீர் பெருக்கு கழுவிவிட்டது. இவ்வாறு தர்மத்தின் வழி நின்ற ராமன் அதர்மத்தின் துணை கொண்ட பல்லாயிரக்கணக்கான அரக்கர்களை தனியே நின்று ஒழித்து கட்டினான். வைக்கோல் போருக்கு நெருப்பு வைக்க ஒரு பொறியே போதும் என்பது உண்மை அல்லவோ? ஜனஸ்தான யுத்தத்தில் உயிர் பிழைத்து ஓடிய அரக்கன் ஒருவன் இருந்தான். அவன் பெயர் அகம்பனன். அவன் விரைந்தோடி இலங்கை சென்று ராவணனை சந்தித்தான். அவனிடம் செய்தியை சொன்னான். அரக்கர் வேந்தே, எனக்கு உயிர் பிச்சை கொடுங்கள். உங்களுக்கு பிடிக்காத தகவல் ஒன்றை தரப்போகிறேன். தண்டக வனத்தின் பகுதியில் இருந்த நம்முடைய ஜனஸ்தான பாதுகாப்பு படை அடியோடு அழிக்கப்பட்டு விட்டது. நம்முடைய வீரர்கள் கரனும் தூஷணனும் திரிசிரசும் வதம் செய்யப்பட்டனர். நம்முடைய படையின் ஆயிரக்கணக்கான வீரர்கள் எல்லோரும் அழிந்து போனார்கள் என்று ஒப்பாரி வைத்தான். இதை கேட்ட ராவணன் கோபத்தால் கண்கள் சிவந்து அகம்பனனை விழுங்கி விடுபவன் போல பார்த்தான். எந்த மனிதன் இந்த மாதிரி ஜனஸ்தானத்தில் படையை அழித்தான்? அவன் உயிர் போயிற்று என்று வைத்துக்கொள். என்னை எதிர்க்க துணிந்தவன் யார்? அவன் எங்கு சென்று ஒளிந்து கொண்டாலும் சரி, அவன் இந்திரன் ஆனாலும் சரி, குபேரன் ஆனாலும் சரி, யமன் ஆனாலும் சரி, விஷ்ணுவே ஆனாலும் சரி, அவனை ஒழித்து கட்டுவேன் என்று படபடத்தான். தசமுகனின் இந்த சூளுரையை கேட்ட அகம்பனன் குழம்பிய குரலில் பதில் சொன்னான். தசரதனின் மகனான ராமன் என்பவன் சிங்கம் போல உடற்கட்டு வாய்ந்தவன். அகன்ற தோள்களும் உருண்டு நீண்ட கரங்களும் உடையவன். கருத்த மேனி உடையவன், புகழ் பெற்றவன். அவன் பலத்துக்கு ஈடும் இணையும் கிடையாது. அவன்தான் கரனையும் தூஷணனையும் ஜனஸ்தானத்தில் கொன்றவன். ராமனுடன் அவன் தம்பி லக்ஷ்மணனும் இருக்கிறான். லக்ஷ்மணனும் ராமனைப் போலவே பலசாலி. சிவந்த கண்களும் பேரிகையை போன்ற குரலும் முழு நிலவு போன்ற முகமும் உடையவன். ராமனும் லக்ஷ்மணனும் சேர்ந்து விட்டால் நெருப்பும் காற்றும் சேர்ந்தாற் போலத்தான் என்றான். இதை கேட்ட தசமுக ராவணன், நான் இப்பொழுதே சென்று ராமனையும் லக்ஷ்மணனையும் கொன்று போடுவேன் என்று துடித்து எழுந்தான். அகம்பனன் அவனை சற்று இருத்தி, மன்னவா, ராமனின் பராக்கிரமும் பலமும் அளவிற்கரியன. அவனை அடக்குவது கடினம். அவனை அழிப்பது தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் கூட முடியாத காரியம். ராமனின் மனைவி சீதை என்பவள் உலகில் உள்ள பெண்களிலெல்லாம் சிறந்தவள். அவள் அழகும் சிறப்பும் வர்ணனைக்கு எட்டாதவை. அவளுடைய தகுதிக்கு தேவ மங்கையரோ கந்தர்வ பெண்டிரோ வானுலக நங்கையரோ நாகலோக மங்கையரோ இணையாக மாட்டார்கள். எப்படியாவது ராமனை அந்த காட்டில் தொலைவில் அனுப்பிவிட்டு நீங்கள் பலவந்தமாக அவனுடைய மனைவியை தூக்கி கொண்டு வந்து விடுங்கள். சீதையை பிரிந்து ராமனால் உயிர் வாழவே முடியாது என்று முடித்தான் வஞ்சகன் அகம்பனன். ராவணனுக்கு அந்த யுக்தி பிடித்திருந்தது. மறுநாள் ரதத்தில் ஏறி ராவணன் தொலைவில் இருந்த மாரீசனின் ஆசிரமத்துக்கு சென்றான். மாரீசன் தாடகையின் மகன் ஆவான். அவன் ராமனிடம் உதை வாங்கி தப்பித்தேன் பிழைத்தேன் என்று விஸ்வாமித்திரரின் ஆசிரமத்திலிருந்து ஓடி போனவன். அவன் ராட்சச ராஜனை வரவேற்றான். ராவணன் மாரீசனிடம், உன்னுடைய உதவியை நாடி இங்கு வந்திருக்கிறேன். கரனும் அவனுடைய படையினரும் களைப்பில்லாத ராமனால் கொல்லப்பட்டு விட்டார்கள். ராமனுடைய மனைவியை நான் தூக்கி கொண்டு வருவதற்கு நீ உதவி செய்ய வேண்டும் என்று சொல்லி முடித்தான்.
இதை கேட்ட மாரீசன், உன்னுடைய விரோதி யாரோ நண்பனுடைய வடிவத்தில் வந்து சீதையை அபகரித்து வரும் யோசனையை உனக்கு சொல்லி இருக்கிறான். அந்த விரோதி உன்னை கொன்று போடவே இப்படி சதி தீட்டி இருக்கிறான். அந்த விரோதி விஷ பாம்பின் வாயில் கையை வைத்து பல்லை பிடுங்கும்படி உன்னை தூண்டி விட்டிருக்கிறான். அந்த ராமன் என்ற உயர்குலத்து மகாவீரனை கண்ணால் உற்று நோக்குவது கூட உனக்கு ஆபத்து. ஆகவே இலங்கையின் வேந்தே, அரக்கரின் அரசே, உன் மனைவியருடன் சுற்றத்தாருடனும் திருப்தியுடன் இலங்கை சென்று ஆபத்து இல்லாமல் வாழ்வாயாக. ராமன் வனத்தில் தன் தர்ம பத்தினியுடன் மகிழ்ச்சியாக வாழட்டும் என்று கூறினான். இவ்வாறு மாரீசன் சொன்னதை கேட்டு தசமுக ராவணன் இலங்கை திரும்பி தன் இல்லம் புகுந்தான். ஜனஸ்தானத்தில் தன்னை காரணமாக வைத்து கரன் முதலிய அரக்கர்கள் செத்து ஒளிந்ததை பார்த்த பொல்லாத சூர்பனகை அலறிக்கொண்டு இலங்கை நோக்கி ஓடி வந்தாள். அப்போது ராவணன் தன் 7 அடுக்கு மாளிகையில் உச்சியில் மந்திரிகள் சூழ்ந்திருக்க தங்க சிம்மாசனத்தில் நெருப்பை போல் ஜொலித்து கொண்டு வீற்றிருந்தான். அவன் உடலை உயர்ந்த அணிகலன்கள் அலங்கரித்தன. விஷ்ணுவின் சக்கராயுதத்தால் அவன் உடலில் வடுக்கள் தோன்றியிருந்தன. மந்திர ஆயுதங்களையும் அறிந்தவன் ராவணன். தேவர்களையும் நாகர்களையும் போரில் வென்றவன். குபேரனை தோற்கடித்து அவனுடைய புஷ்ப விமானத்தையும் கவர்ந்தவன். தேவலோகத்து தோட்டமாகிய சைத்திர ரதத்தை அழித்தவன். மலையை போன்ற தேகமும் தவ வலிமையும் மனோபலமும் உடையவன். பிரம்மாவின் அருளால் தேவர்களும் அசுரர்களும் கந்தர்வர்களும் பிசாசுகளும் பறவைகளும் பாம்புகளும் தனக்கு மரணத்தை உண்டாக்க கூடாது என்ற வரம் பெற்றவன். வேள்விகள் பல செய்தவன். பிறர் யாகங்களை அழிப்பதும் அந்தணர்களை கொல்லுவதும் கருணையற்று போய் பிற உயிர்களுக்கு தீங்கு செய்வதும் அவன் வழக்கம். அப்படிப்பட்ட ராவணன் பெருமிதத்துடன் தன் மந்திரிகள் முன் அரியணையில் உட்கார்ந்து இருக்கும்போது அவன் தங்கை சூர்பனகை அவன் அருகில் வந்தாள். அவளுடைய முகம் உருக்குலைந்திருந்தது. காமத்தாலும் பயத்தாலும் மதிமயங்கி போன அந்த அரக்கி ராவணனை பார்த்து கடுமையான சொற்களை பேசினாள். மூடனே, செல்வ செருக்கிலும் மோக உணர்விலும் மூழ்கி போன உனக்கு வரப்போகும் கஷ்டத்தை முன்கூட்டியே அறியாமல் இருக்கிறாய். உன் ஒற்றர்கள் எங்கே? ஜனஸ்தானத்தில் நடந்த அழிவின் உண்மை ரகசியத்தை நீ அறிந்து கொண்டாயா? உன் பகைவர்கள் உன்னை அழிக்க சமயம் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இதுவரை உனக்கு பயந்து நடுங்கி வாழ்ந்த முனிவர்களுக்கு ராமன் அபயம் கொடுத்து விட்டான். உன் படையையும் வென்று உன் தம்பியையும் அவன் கொன்று போட்டு விட்டான். இனி உன் குடிமக்களே உன்னை மதிக்க மாட்டார்கள். இப்படி உனக்கு அவமானத்தை உண்டு பண்ணிய ராமனை நீ பழிவாங்க வேண்டாமா? ராமனுக்கு சீதை என்ற மனைவி இருக்கிறாள். அவள் பேரழகி. மூ உலகிலும் அவளுக்கு ஈடான அழகு யாருக்குமே இல்லை. அத்தகைய உயர்ந்த பெண் உனக்கே உரியவள் என்று அவளை தூக்கி கொண்டு இங்கே வந்துவிட முயற்சி செய்தேன். அந்த சமயம் அருகில் இருந்த ராமனின் தம்பி லக்ஷ்மணன் என்னை அவமானப்படுத்தி என் அங்கங்களை சிதைத்து விட்டான். உனக்கு உதவ போய் நான் இந்த கதியை அடைந்தேன். எழுந்திரு, இந்த பழியை தீர்த்து குலத்தின் மானத்தை காப்பாற்ற புறப்படு. சீதையை போன்ற அழகியை நீ அடைய வேண்டும். அவளை நீ வசப்படுத்தி கொண்டு ராமனை அவமானப்படுத்தினால்தான் உனக்காக உயிர்விட்ட வீரர்கள் சாந்தி அடைவார்கள் என்றெல்லாம் கத்தினாள் கொடியவள் சூர்பனகை.
ராவணனின் மனம் மறுபடியும் மயங்கி போனது. இன்னொரு தடவை மாரிசனிடம் சென்றான். சூர்பனகைக்கு ஏற்பட்ட அவமானத்தை சுட்டி காட்டினான். உன்னுடைய உதவி எனக்கு வேண்டும். நீ ஒரு தங்க மானை போல உருவம் தரிக்க வேண்டும். அந்த மானின் தோளில் வெள்ளி புள்ளிகள் மின்ன வேண்டும். நீ சென்று ராமனின் ஆசிரமத்தில் சீதையின் முன்னால் துள்ளி குதிக்க வேண்டும். அந்த மானை பார்த்து சீதாதேவி ராமனிடமும் லக்ஷ்மணரிடமும் அந்த மானை பிடித்து எனக்கு கொடுங்கள் என்று கேட்பாள். ராமனும் லக்ஷ்மணனும் மானை பிடிக்க வருவார்கள். ராம லக்ஷ்மணர்களால் ஏற்படும் தடைகள் எதுவுமின்றி நான் தனிமையில் இருக்கும் சீதையை சுலபமாக கவர்ந்து வந்து விடுவேன். நிலவின் ஒளியை ராகு கவ்வுவது போல நான் சீதையை அபகரித்து விடுவேன். மனைவியை பிரிந்த ராமன் களைத்தும் இளைத்தும் போவான். அப்போது அவனை தாக்கி வெற்றி கொள்வேன் என்று கூறினான். அவனை சமாதானப்படுத்த மாரிசன் சொன்ன வார்த்தைகள் பயனற்று போனது. மன்னா, விஸ்வாமித்திரருக்கு உதவி புரிய ராமன் வனத்துக்கு வந்தபோது அவன் சிறு வயது பாலகன். அந்த வயதிலேயே அவன் விட்ட அம்பு என்னை தூக்கி கடலில் போட்டுவிட்டது. நான் மயங்கி போய் அங்கேயே விழுந்தேன். திரும்பவும் எனக்கு சுரணை வரவே நீண்ட நேரம் ஆயிற்று. நான் தப்பி பிழைத்து இலங்கைக்கு ஓடி வந்து விட்டேன். நான் தப்பித்தாலும் குழந்தை ராமனின் அனுபவமற்ற வில்லிலிருந்து விடுபட்ட அம்பே என்னுடன் இருந்த மற்ற அரக்கர்களை கொன்று போட்டது. அத்தகைய ராமன் இன்னும் அனுபவ முதிர்ச்சியும் உடல் பலமும் பெற்று வளர்ந்திருக்கிறான். அவனோடு நீ மோதினால் அழிந்து போவாய் என்றெல்லாம் சமாதானப்படுத்தி பார்த்தான் மாரிசன். ராவணன் சம்மதிக்கவில்லை. நான் செய்வது புண்ணியமா பாவமா என்பதெல்லாம் பற்றி நீ எனக்கு புத்தி சொல்ல வேண்டாம். பலவானாகிய மாரிசனே, இந்த விஷயத்தில் எனக்கு நீ உதவி செய்துதான் ஆக வேண்டும். ராமனை சீதையிடமிருந்து பிரித்துவிட்டு நீ எங்கு வேண்டுமானாலும் போகலாம். இப்படி நீ செய்யாவிட்டால் இப்போதே உன்னை கொன்று போட்டு விடுவேன் என்று பயமுறுத்தினான். புத்தி சொல்லி சொல்லி அலுத்து போனான் மாரிசன். கடைசியில் மனம் தளர்ந்து விதி போல நடக்கட்டும். ராமன் என்னை கொல்ல முயற்சி செய்தது போல வெகு சீக்கிரம் உன்னையும் ஒழித்து கட்டுவான். நீயும் சீதையை தூக்கி வந்த பின் உன் குலத்தோடும் குடும்பத்தோடும் ஒளிந்து போவாய். உன் தலை நகரமும் நாசமாய் போகும். தன் ஆயுட்காலம் முடிந்து போய் சாவின் விளிம்பில் நிற்கும் மனிதர்களுக்கு நல்ல புத்தி சொன்னால் அது அவர்கள் காதில் விழாது என்றான் மாரிசன். பிறகு மாரிசன் ராவணனை பார்த்து புறப்படலாம், எழுந்திரு என்று சொன்னான். ராவணன் மகிழ்ச்சியுடன் மாரிசனை கட்டி தழுவி கொண்டு பாராட்டினான். இருவரும் விமானமாகிய ரதத்தில் ஏறிக்கொண்டு புறப்பட்டார்கள். வழியில் பல நகரங்களையும் வனங்களையும் மலைகளையும் நாடுகளையும் கண்டு தண்டகவனம் சென்றடைந்தார்கள். வாழை மரங்களுக்கு இடையில் அமைந்திருந்த ராமனின் ஆசிரமத்தை பார்த்தார்கள். விமானம் கீழே இறங்கியது. மாரிசன் ஒரு மானின் வேடம் தாங்கிக் கொண்டான். மானின் கொம்புகள் நீல ரத்தினத்தைப் போல ஒளி வீசின. அதன் தலை பாதி வெள்ளையும் பாதி கருப்புமாக இருந்தது. அதன் வாயின் மேல் பகுதி செந்தாமரையைப் போலவும் கீழ்ப்பகுதி நீல தாமரையைப் போலவும் அழகுற விளங்கியது. அதன் கழுத்து கொஞ்சம் மேல் நோக்கி நீண்டு இருந்தது. அதன் வயிற்று பகுதி மலரை போல வெளிரி இருந்தது. அதன் குளம்புகள் வைடூரியத்தைப் போல ஒளி வீசின. அதன் உடல் கட்டுக்கோப்புடன் இருந்தது. அதன் கால்கள் மெலிந்து இருந்தன.
அதன் வால் வானவில்லை போல வண்ணத்துடன் விளங்கியது. அதன் தோலில் மினுமினுப்பு தெரிந்தது. ரத்தினங்கள் போல அதன் தோலில் புள்ளிகள் விளங்கின. இப்படி மனத்தை மயக்கும் வடிவத்துடன் அந்த மான் சீதாதேவியின் முன் துள்ளி திரிந்தது. பசும்புல் தரையில் மேய்ந்தது. இந்த கதையை தொடர்ந்து அடுத்த ஒரு வீடியோல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி கிட்டக்க இருக்கிற பெல் ஐக்கான்ல ஆல்னு கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனா வரும். மற்றும் ஒரு நல்ல தலைப்புல நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.